தீவறை வலையொலியின் இலக்கிய சாரலின் பக்கமாக மெல்லமாய் நமது கவனத்தை திருப்புகின்றோம். பைந்தமிழ் சுடர் கவிஞர் நீலையூர் சுதாகரன் அவர்களினால் எழுதப்பட்ட கனவு காதல் எனும் தலைப்பிலே பத்திரிகையில் வெளிவந்த கவிதையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். கனவு காதல். கண்ணுக்குள்ளே கதிரை போட்டு காலாட்டி ஒளிந்திருக்கும் கன்னிகையை என் எண்ணத்தில் இருத்தி இன்று இரவு பகலாய் பார்க்கின்றேன். என் எண்ணத்தில் இருத்தி இன்று இரவு பகலாய் பார்க்கின்றேன். அவள் கன்னத்துக்குழியும் கார்குழலும் அன்னத்தின் நடையும் அழகு பொலிவும் என்னவளாய் ஏற்றிடவே என் மனம் துடிக்கிறது. என் உள்ளுணர்வில் பரவிய அவள் எண்ணங்களில் கொள்ளை கொள்ள எங்கேதான் அழைத்தென்னை செல்கிறதோ? கள்ளுண்ட வண்டாக களிப்பினில் கிடக்கையில கனவொன்று கண்டகதை கடைசியில தெரிந்ததுவே. வழியிலே வந்தவளின் வதனத்தில் மயங்கியதால் நான் வழிப்போக்கன் நிலையிழந்து விழிக்குள்ளே முடிந்து விட்டேன். நிலையிழந்து விழிக்குள்ளே முடித்து விட்டேன். குழி சென்றால் நமக்கென்ன கூட்டிக் கொண்டே போவோம் என்று மனம் சொல்ல நான் கேட்டு மறுகதை பேசவில்லை. குழி சென்றால் நமக்கென்ன கூட்டிக் கொண்டு போவோம் என்று மனம் சொல்ல நான் கேட்டு மறுகதை பேசவில்லை. நிலத்தடி நீருண்டு குடித்திடுவாய் என்றாள். உனத்தடி உயிருக்கு உயிரணு உனதென்றாள். மனக்குடி அமைத்தென்னை மணந்திடு நீ என்றாள். மனக்குடி அமைத்தென்னை மணந்திடு நீ என்றாள். மண் போகும் வரை எனக்கு மகிழ்ச்சியை அளி என்றாள். மண் போகும் வரை எனக்கு மகிழ்ச்சியை அளி என்றாள். நெஞ்சு வெடித்திடும் போலென்று நிமிர பஞ்சு தலையணையே பாடாயன் பக்கத்தில். நெஞ்சு வெடித்திரும் போலென்று நிமிர பஞ்சு தலையணையே பாடாயன் பக்கத்தில். நன்றி நண்பர்களே. இன்று இலக்கிய சாரலின் பக்கமாக நீலையூர் மண்ணின் மைந்தன் பைந்தமிழ் சுடர் கவிஞர் நீலையூர் சுதாகரன் அவர்களால் எழுதப்பட்ட கனவு காதல் என்று பத்திரிகையில் வெளிவந்த கவிதையை இப்பொழுது கேட்டோம். மீண்டும் இன்னும் ஒரு இலக்கிய படைப்போடும் சந்திப்போம். நீங்களும் இலக்கியத்துறையில் ஆர்வமானவரா? உங்களால் எழுதப்படுகின்ற ஆக்கமும் தீவறை வலையொலியிலே வெளியிட வேண்டும் என்ற ஆசை இருக்கின்றதா? இப்பொழுது எமக்கு அனுப்பி வையுங்கள். அவற்றையும் நாம் விரைவாக வெளியிடுவதற்கு காத்திருக்கின்றோம். இது எழுத்தாளர்களையும் இலக்கியவாதிகளையும் கவிஞர்களையும் ஊக்குவிப்பதற்கான பயணம். நன்றி, மீண்டும் சந்திப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.